நிகழ்வில் இறுதி அம்சமாக நிகழ்ச்சி நிரலில் இல்லாவிட்டாலும் நீலாவணனுடைய நேரடி மாணவனாக இருந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று மிகுந்த தூரத்தில் இருந்து வந்து கலந்து கொண்ட முன்னாள் மாகாண கல்வி பணிப்பாளர் பணிப்பாளர் நவநீதன் ஐயா அவர்களை ஓரிரு நிமிடங்கள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
என்னை இன்னொருவர் காணும் போது அன்னவர் அகம் மலரவும் நான் அறிவுரையால் அவர் முகத்தில் புன்னகை தொடரும் வேண்டும். அதுவே நான் எடுத்த பிறவி பயன். கற்றவர் நிறைந்த இந்த சபையை வணங்கி மகிழ்கின்றேன். கவிஞர் நீலாவணனின் நேரடி மாணவன் என்று சொன்னார்கள். நீலாவணனுடைய மாணவன் மட்டுமல்ல, திருமதி நீலாவணனுக்கும் நான் மாணவனாக இருந்தேன். என்னுடைய இரண்டாம் வகுப்பு ஆசிரியை திருமதி நீலாவணன், என்னுடைய மூன்றாம் நாலாம் வகுப்பு ஆசிரியர் நீலாவணன். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று காலப்பகுதி எழுபத்தி நான்கு காலப்பகுதியிலே என்னுடைய கிராமத்திலே ஆசிரியர். இரண்டு நீலாவணை இருக்கிறோம் தெரியுமா? எத்தனை தெரியுமா? ஒன்று பெரிய நீலாவணை, மற்றது துறை நீலாவணை. நீலாவணன் அவர்கள் பெரிய நீலாவணையைச் சேர்ந்தவர், நான் துறை நீலாவணையைச் சேர்ந்தவர். எங்களுடைய கிராமத்தில் அவர் இருவரும் கற்பித்துக் கொண்டார்கள். எங்களுடைய கௌரி அவர்களும் அவர்களோடு கூட எங்களுடைய பாடசாலையில் தான் கற்றவர். இங்கே சொன்ன நீங்கள் சொன்ன ஒட்டுறவு கதையிலே வருகின்ற பிரதான பாத்திரம் அவதான். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பிரபல்யமான ஒரு இடத்திலே அல்லது ஏதாவது ஒரு ஊடகத்துக்கு போனேன் என்று சொன்னால், என்னுடைய எட்டு வயதிலே நான் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே பாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த பாடுவதற்கான சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி தந்தவர் என்னுடைய ஆசிரியர் நீலாவணன் அவர்கள். அப்போது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே கடமையாற்றிய விவியன் நமசிவாயம் அவர்கள், அவரோடு சேர்ந்து என்னுடைய அக்கறை பற்றி சேர்ந்த அக்கறை பாக்கியன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் என்னுடைய பாடல்கள் எழுபத்தி மூன்று, நான் எட்டு வயது என்று நினைக்கின்றேன். அந்த அளவிற்கு என்னை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்திய என்னுடைய ஆசானை நான் வணங்கி மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரோட்டரி என்று சொல்லுவாங்க, சக்கரம், ஒரு பெரிய சக்கரம் சுழலும் போது பல சிறிய சக்கரங்கள் சுழன்றால் தான் அந்த இன்ஜின் வேலை செய்யும். அதே போன்று இந்த கல்முனை பிராந்தியத்தின் அல்லது இந்த கிழக்கு பிராந்தியத்தின் பெரிய ஒரு மு முக்கிய இலக்கிய சக்கரமாக நான் அவரை பார்க்கின்றேன். இன்று அவர் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் மறைந்த பின்னும் இன்று நாம் அவரை பற்றி பேசுகிறோம் என்றால் இதை இப்போதைய வளர்ந்து வருகின்ற எழுத்தாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எழுத்தாளன் மறைந்தாலும் அவன் எழுத்துக்கள் மறைவதில்லை, அதன் மூலம் அவன் வாழ்ந்து கொண்டே இருப்பான் என்ற அடிப்படை தத்துவத்தை எந்த எழுத்தாளன் புரிந்து கொள்வானோ அவன் நல்ல வாசகனாக ஆக வேண்டும் என்பது இந்த முன்னாள் பணிப்பாளரின் விருப்பம். இதையே நான் ஒவ்வொரு மேடைகளிலும் குறிப்பிட்டு சொல்லி வந்ததால் பல ஃபேக் ஐடிகள் ஊடாக நான் குதறப்பட்டேன். நான் ஏன் இந்த ஃபேக் ஐடி இங்கே கொண்டு வரேன் என்றால், நான் நினைக்கிறேன் தொண்ணூறாம் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டிலே ஒரு நூலை நாங்கள் வெளியிட்டோம் மட்டக்களப்பிலே.
அப்போது ஊர்மிளா வந்திருந்தாங்க, டீச்சர் வந்திருந்தார். அன்று பிரதம பேச்சாளராக இருந்த கலாநிதி மௌனகுரு அவர்கள் ஒரு கருத்து சொன்னாரே, நான் சொல்கிறேன். அந்த ஃபேக் ஐடி என்றால் என்னென்றால், அவர் நீலாவணன் என்கின்ற பெயரிலே தன்னுடைய உணர்வுகளையும் தன்னுடைய படைப்புகளையும் வெளியிட்டார். ஆனால் எறிகுண்டு கவிராயர், கொழுவு துரட்டி, ராமபாணம் என்கின்ற இந்த பெயர்களிலே எழுதப்பட்டவைகள் இன்னும் பதிப்புக்கு வரவில்லை என்று நான் நினைக்கின்றேன். என்றால் முகம் தெரியாமல் இப்ப இருக்கிற ஃபேக் ஐடி மாதிரி தான் அவர் அப்ப அந்த ஃபேக் ஐடியை வச்சிருந்தவர். ஆகவே எங்களுடைய அஷ்ரப் அவர்கள் சொன்னது போல வில்லங்கம், அண்ணன் வில்லங்கம், அதனால நான் என்னையும் வில்லங்கமாகத்தான் பார்க்கிறார்கள். நான் சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், நாங்கள் இவ்வாறான மறைந்த எழுத்தாளர்களை சிலாகித்து பேசுவதற்கு இங்கே அவர் சொன்ன அந்த அந்த கோரிக்கை பின்னால் வருகின்றவர்கள் நீலாவணனை புரிந்து கொள்வதற்கு, அதை போன்று தாங்கள் பரவலடைவதற்கு தங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பேராசிரியர் ரகுவரன் சொன்ன விடயத்தை நான் ஒத்து, நீங்கள் இங்கே இருக்கின்ற மாணவர்கள் நீலாவணன் மாதிரி நீலாவணனை போன்று பரந்து விரிந்து பல வானான ராசரத்னம் போலவோ அல்லது எங்களுடைய எஸ்போ போலவோ அல்லது இவ்வாறே பகிர்ந்து செல்லலாம். என்னுடைய ஐந்தாம் ஆண்டு ஆசிரியராக இருந்தவர், நான் சொன்னேன் மூன்றாம் ஆண்டு நான்காம் ஆண்டு ஆசிரியர் நீலாவணன், என்னுடைய ஐந்தாம் ஆண்டு ஆசிரியர் கவிஞர் ஜீவா ஜீவரத்னம். அவர் எங்களுடைய நீலாவணன் ஐயா ஐயான்னு நாங்கள் சொல்றது வந்து கொஞ்ச நாள் அவர் டிரான்ஸ்ஃபர் எடுத்து போய்விட்டார். அப்போது நான் கேட்டேன், நீங்களை ஏன் ஐயா எங்களுடைய ஸ்கூலை விட்டு போகிறீர்கள் என்று கேட்டதுக்கு ஜீவா ஜீவரத்னம் சொன்ன ஒரு கதை, ஒரு உரையிலே ரெண்டு வாள்கள் இருக்க முடியும், உனக்கு இப்போ விளங்காது பிறகு விளங்கும், எனக்கு பிறகு விளங்கும். என்னையும் என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கிய உறவுகளுக்கு நான் நன்றி கூறி, நான் ஓய்வு பெறுவதற்கு முதல் என்னிடம் கொஞ்சம் புத்தகத்தை தந்து கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கும் கையளிக்குமாறு சொன்னார்கள். நான் கிழக்கு பல்கலைக்கழகத்தை கொடுத்து விட்டேன். தென்கிழக்கிற்கான ப பல்கலைக்கழக புத்தகங்களை எடுத்து வந்திருக்கேன். அதனை நான் உன்னுடைய மொழித்துறைக்கு கையளிப்பதற்கான நேரமாக கருதி முடிக்கின்றேன். நன்றி.